அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று செப்டம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, புரட்டாசி 3. இன்று சுக்கிரவார பிரதோஷம். நஞ்சுண்ட வேலவனை வழிபட உகந்த சுக்கிரவார பிரதோஷம். கடன் கஷ்டம் தீர்க்கும் வெள்ளிக்கிழமை பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் எப்படி வழிபடுவது என்பதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவனை வழிபடுவதே இந்த வாழ்வின் பயன் என்பர் சிவனடியார். அதுவும் பிரதோஷ நாளில் சிவனை வணங்குவது மிகவும் சிறப்பு மிக்கது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்ததை நினைவூட்டும் பிரதோஷ வழிபாடு நம் வாழ்வோடு நெருங்கி உணர வேண்டிய ஒரு வழிபாடு. மரணமில்லா பெருவாழ்வினை அடைய அமிர்தம் வேண்டி தேவர்கள் பாற்கடல் கடைந்தனர். மரணமில்லா பெருவாழ்வு அருளும் ஈசனை அவர்கள் அறிந்திருந்தும் மார்கண்டேயரைப் போல் அவரை சரணடைந்து மரணத்தை வென்றிருக்கலாம். ஆனால் அவர்கள் அதை விடுத்து வேறு வழி தேடினர். பேராசையின் விளைவாக ஆலகாலம் பிறந்தது. துன்பம் சூழ்ந்தபோது அவர்கள் ஈசனை நாடினர். ஈசன் ஓடி வந்து அவர்களுக்கு உதவினான். பிரதோஷ வழிபாட்டின் சிறப்பே துன்பத்திலிருந்து விடுதலை ஆவதுதான். தேவர்களைப் போலவே நாமும் அன்றாடம் ஆசைகளினால் அல்லல் படுகிறோம். துன்பம் ஒரு விஷம் போல நம்மை சூழ்ந்து பயமுறுத்துகிறது. அதிலிருந்து வெளியேற நமக்கு கிடைத்திருக்கும் அருமருந்தே பிரதோஷ வழிபாடு. ஈசன் தயாபரன். அவர் குறித்து திருமூலர் மிக்கார் அமுதுண்ட நஞ்சுண்ட வேலவன் என்பார். தேவர்களுக்காக ஒரு நஞ்சை உண்ட தேவன் சிறிது நேரம் மயங்கி விழுந்தார். உண்ட விஷம் வயிற்றுக்குள் செல்லாதவாறு அன்னை உமையவள் கழுத்தோடு நிறுத்தி அவரை நீலகண்டர் ஆக்கினாள். இந்த பிரபஞ்சத்து உயிர்கள் ஆலகாலத்திலிருந்து தப்பின. தேவர்கள் மயக்கமுற்ற ஈசனை கண்டு வருந்தினர். அவர் மீண்டும் மயக்கம் தெளிந்து எழவேண்டும் என்று உண்ணா நோன்பிருந்தனர். அன்று ஏகாதசி திதியாகிய இருந்ததால் அவர்களின் விரதம் பலித்தது. மறுநாள் துவாதசி என்று அவர்கள் பாரணை செய்து விரதம் முடித்தனர். மறுநாள் திரையோதசி. ஈசன் தன் யோக நித்திரை போன்ற மயக்கத்தில் இருந்து மீண்டார். பாற்கடலை மீண்டும் கடைய உத்தரவிட்டார். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வந்தது. ஈசன் மனம் மகிழ்ந்து அந்த நாளின் மாலையில் ஆனந்த கூத்தாடினார். அது கண்டு தேவர்கள் அனைவரும் அவரை துதித்தனர். அந்த வேளையே பிரதோஷமாக போற்றப்பட்டது. நம்பியவருக்கு ஈசன் அருளும் வேளை பிரதோஷ வேளை. தோஷங்கள் யாவும் அண்டும் வேளையில் நாம் ஈசனின் சன்னதியில் இருக்க வேண்டும் என்பதே இந்த வழிபாட்டின் நோக்கம். ஒரு மாதத்தில் வரும் இரு பிரதோஷ தினங்களிலும் சிவ ஆலயங்களுக்கு சென்று நந்தி தேவரை முதலில் வழிபட்டு பின் சோம சூக்த பிரதட்சணம் செய்து பின் நந்தியின் கொம்புகளின் வழியே ஈசனை வழிபட வேண்டும். நந்தி தர்மத்தின் வடிவம். அதனால்தான் ஈசனை வழிபடும் பொழுது தர்மத்தின் பின் நின்றே பேச வேண்டும் என்பது அதன் தத்துவம். ஈசனையும் நந்தியையும் அர்ச்சிக்க உகந்தவை வில்வ இலைகள். அந்த வில்வ இலைகளை கொண்டு பிரதோஷ நாளில் வழிபட வேண்டும். திரிஜென்ம பாப சம்ஹாரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம் என்கிறது வில்வாஷ்டகம். அதாவது 3 ஜென்மங்களில் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் ஒரு வில்வ இலையை பக்தியோடு பரமனுக்கு படைப்பதன் மூலமே தீர்ந்துவிடும் என்பது இதன் பொருள். ஈசன் வில்வ இலைகளையும் வில்வ காடுகளையும் விரும்புபவன் என்று புராணங்கள் கூறுகின்றன. வில்வம் அன்னை மகாலட்சுமியின் அம்சம். பாற்கடலில் அன்னை மகாலட்சுமி அவதரித்த போது அவரின் திருக்கரங்களில் வில்வ இலை இருந்தது என்று வராக புராணம் சொல்கிறது. வில்வ இலைகள் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி ஆகியவற்றை தன்னுள்ளே கொண்டவை. சௌபாக்கிய சஞ்சீவினி என்னும் நூலின் காளிகா புராணமும் மகாலட்சுமி தாயார் வில்வக்காட்டில் தவம் செய்பவள் என்றும் சொல்கின்றன. எனவே வில்வத்தில் அன்னை மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்றே நம்பப்படுகிறது. திருவந்திபுரத்திலும் சென்னை ஆதிகேசவ பெருமாள் கோயிலிலும் தாயாருக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்யப்படுகிறது. இத்தகைய மகிமை நிறைந்த வில்வ இலை கொண்டு ஈசனை பிரதோஷ நாளில் வழிபடுவது மிகவும் பலன் தரும். பிரதோஷம் வரும் மாதம், கிழமை ஆகியவற்றை கொண்டு அதை வகைப்படுத்தியிருக்கிறார்கள். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. இன்று நிகழும் பிரதோஷம் சுக்ரவார பிரதோஷம் என்று போற்றப்படுகிறது. சுக்கிரன் என்றால் வெள்ளி. வெள்ளிக்குரிய இந்த நாளில் வரும் பிரதோஷம் ஆதலால் சுக்ரவார பிரதோஷம் எனப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகள் அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த நாள். பிரதோஷ காலத்தில் சிவாலயங்களுக்கு சென்று நந்தி மற்றும் சிவனுக்கு நிகழும் அபிஷேகங்களை கண்டு வழிபடுவது சிறப்பாகும். இன்று ஈசனுக்கு மகாலட்சுமியின் அம்சமான வில்வ இலை கொண்டு அர்ச்சனை செய்ய கடன் தொல்லைகள் நீங்கும், செல்வ வளம் சேரும் என்று நம்பப்படுகிறது. இன்று ஈசனுக்கு பால் சாதம், சர்க்கரை பொங்கல் போன்ற நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு வழங்க சகல பாவங்களும் தீர்ந்து நன்மைகள் உண்டாகும். வெள்ளிக்கிழமை பிரதோஷம். பிரதோஷ நாளில் சிவாலயங்களுக்கு சென்று மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் சென்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வணங்கி வழிபடுவது மிகுந்த பலன் தரும் என்பார்கள். சுக்கிரவாரமான வெள்ளிக்கிழமை நாளில் பிரதோஷமும் இணைந்து வரும் அற்புத வேளையில் மறக்காமல் சிவ தரிசனம் செய்வோம். அனைத்து சிவாலயங்களில் பிரதோஷ பூஜை என்பது சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. பிரதோஷ வேலை என்று சொல்லப்படும் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையிலான நேரத்தில் சிவனாருக்கும் நந்தி தேவருக்கும் விசேஷ அபிஷேகங்கள், சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அப்போது 11 வகையான அபிஷேகங்களும் தீபாராதனைகளும் காட்டப்படும். நந்தி தேவர்தான் பிரதோஷ பூஜையின் பிரதான நாயகன். எனவே நந்தி தேவருக்குத்தான் அபிஷேக ஆராதனைகள் விமரிசையாக நடைபெறும்.
இவருக்குத்தான் 16 வகையான பொருட்களால் அபிஷேகங்கள் நடைபெறும். நம்மால் முடிந்த அபிஷேக பொருட்களை வழங்கி சிவனாரையும் நந்தி தேவரையும் தரிசனம் செய்வது எல்லா வளங்களையும் தந்தருளும் என்கிறார்கள். வெள்ளிக்கிழமையில் பிரதோஷம் வருவதும் அப்போது தரிசனம் செய்வதும் ரொம்பவே சிறப்பு, சக்தியும் வாய்ந்தது. இந்த நாளில் மறக்காமல் பிரதோஷ தரிசனம் செய்வோம். சிவபுராணம் பாராயணம் செய்வோம். நமச்சிவாய மந்திரத்தை ஜபிப்போம். கோளறு பதிகம் பாராயணம் செய்து சிவபெருமானை தொழுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அபிஷேகத்திற்கு நம்மாலான பொருட்களை வழங்கி தரிசிப்போம். அருகம்புல், செவ்வரளி, வில்வம் கொண்டு சிவ நந்தி தரிசனம் செய்வோம். கண்ணார தரிசித்து மனதார பிரார்த்திப்போம். சுக்கிரவாரத்தில் பிரதோஷ தரிசனம் செய்தால் இதுவரை அல்லல் பட்டு கொண்டிருந்த கடன் தொல்லைகளில் இருந்து விடுபடுவோம். இல்லத்தில் சுபிட்சமும் அமைதியும் குடிகொள்ளும். நந்தீஸ்வரரை வணங்கும் பொழுது ஓம் நந்தீஸ்வராய நமஹா என்று 108 முறை கூறியும், சிவபெருமானை வணங்கும் பொழுது ஓம் நமச்சிவாயா என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை 108 முறை கூறி வழிபட உங்களுக்கு சுக்ர யோகம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.